புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது பிரமோற்சவ விழாவையொட்டி ஹயக்ரீவ பெருமாள் தர்பார் அலங்காரத்தில் சூர்ணோத்சவம் வாகன திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழா இருபத்தெட்டாம் தேதி துவஜாரோகணம் என்கிற கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் ஹயக்ரீவர் பல்வேறு வாகன சேவையில் எழுந்தருளி வருகின்றார். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு ஹயக்ரீவர் பெருமாள் தர்பார் அலங்காரத்தில் சூர்ணோத்சவம் கோரதம் வாகன சேவையில் திருவீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் வேத பாராயணம் பாட மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களால் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர்.